Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம கோமதி ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அடியே அடி பாவி, எதுக்காகடி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க? ஃபஸ்ட்டுலேருந்து எல்லா உண்மையும் வெளியே வரத்துக்கா? எல்லா உண்மையும் தெரிஞ்சா உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன்னு தெரிஞ்சா உன் மாமா என்னை வீட்டை விட்டே அனுப்பிடுவாருடி, இல்லைன்னா அவர் போயிடுவார், குடும்பமே செதைய போகுதேடி அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இங்கே மீனா இருந்துட்டு, அத்தை அப்படி எதுவும் நடக்காது அத்தை, நீங்களே இப்போ சொல்லி ஒ ஒளறிடுவீங்களாட்டுங்குது, கொஞ்சம் சைலண்ட்டாக இருங்க, அப்படி எதுவும் நடக்காது, வாங்க வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. எதுக்குடி வெளியே அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கோமதி பயத்தோட கேட்க, ஐயோ அத்தை நம்ம உள்ளே இருந்தாங்கன்னா சந்தேகம் வந்துடும், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வெளியே கூட்டிகிட்டு போக, அப்போ தான் கதிர் வந்ததுமே இங்கே நம்ம பாண்டியன் கேட்குறாங்க, ஏலே என்னடா இதெல்லாம், போலீஸ் வீட்டுக்கு வந்திருக்கு, ஏதோ நகை காணாமல் போச்சான், என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம கதிர் வந்து, அது வந்துப்பா அது வந்து ராஜியோட நகை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராஜி நகையா? ஆமாப்பா, அவங்க வீட்டிலேருந்து நான் ராஜி எடுத்துகிட்டு வந்தால அந்த நகை தான் காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராஜி இருந்துட்டு, ஆமாம் மாமா நான் சொல்கிறேன் எல்லாத்தையும், நான் தான் நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன்ல, அது கண்ணன்ற ஒருத்தன் தான் திருடனான், அது கதிர் எ எடுத்துக்கல, அந்த நகையே அவன் தொட்டு கூட பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறான் சொல்கிறாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு, என்னம்மா சொல்கிற? ஆமாம் ஆமாம்மா, எல்லா தப்புக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து உளர வராங்க. இங்கே மீனா இருந்துட்டு, மாமா மற்றதெல்லாம் நான் சொல்கிறேன் மாமா, அது வந்து அது வந்து கதிரோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்ன கதிரோட ஃப்ரெண்டா? ஆமாம் மாமா, நகையெல்லாம் திருடிட்டு போனது கதிரோட ஃப்ரெண்டு தான், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதா சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் ஏமாற்றிட்டு நகையை தூக்கிட்டு அவன் ஓடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனா ஒரு புது கதையாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜி தான் அவ ஏதோ ஒரு நாள் பார்த்தாலாம். அதுக்கப்புறம் அவ தான் அவளும் கதிரும் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனா சொல்ல, இங்கே பாண்டியன் இருந்துட்டு, ஏன்பா ராஜி நீ போலீஸ் ஸ்டேஷன் போனியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சியாக கேட்குறாங்க. இங்கே நம்ம மீனா இருந்துட்டு, ஆமாம் மாமா போலீஸ் ஸ்டேஷன் தான் போனா, எதுக்காக, அவ நகை எதுன்னு அவளுக்கு தான் அடையாளம் தெரியும், அதுக்காக தான் போனான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சமாளிக்க, அதுக்கப்புறம் இங்கே நம்ம கதிர் இருந்துட்டு, அப்பா நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் உள்ளே போங்கப்பா, சார் நீங்கள் தப்பாக நினச்சிங்கன்னா கொஞ்சம் பக்கமாக வந்து பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கதிர் இருந்துட்டு போலீஸ்கிட்ட சொல்ல, பாண்டியனும், டேய் எதுக்காகடா தனியாக பேசணும், அப்படியெல்லாம் தனியாக பேசணும்னா வேணாம், நான் நானும் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே போலீஸ் இருந்துட்டு, என்னப்பா உங்கள் குடும்பத்தில் யாருக்கும் எந்த விஷயம் தெரியாதா, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, குடும்பத்தில் சொல்லணும்ல, என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் குடும்பத்து ஆளுங்கெல்லாம் பேசி ஒரு முடிவுக்கு வாங்க, அதுக்கப்புறமா வந்து எங்கிட்ட பேசுங்க, எங்களுக்குன்னா வேறு வேலை இல்லையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் திட்ட எங்கள் கதிர் இருந்துட்டு சார் அவ்வளோதான் சார், எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு, நான் உங்களை உள்ளே அனுப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் போலீஸ் இருந்துட்டு பாண்டியன் கிட்ட, இங்கே பாருங்கள் உங்கள் பையனை நாங்கள் எதுவும் பண்ண போகிறதில்ல, நாங்கள் பேசிட்டு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் எல்லாருமே உள்ளே போயிடுறாங்க. நம்ம பழனி மட்டும் நம்ம கதிர் கூட போலீஸ் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் பாண்டியன் இருந்துட்டு, எப்பா ராஜி அப்போ கதிர் வந்து நகையை திருடலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் மாமா, அவன் மேலே எந்த தப்பும் இல்லை, அவன் ரொம்ப நல்லவன் மாமா, எல்லா தப்பும் என் மேலே தான், என்னால் தான் அவன் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், நீ எல்லாமே என்னால் தான் அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்ல வரப்ப இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு, மீனா மற்றதெல்லாம் நீயே சொல்லு மீனா, அவ அவள் ரொம்ப பயத்தில் இருக்கா, நீயே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி சொல்ல எங்கள் மீனா இருந்துட்டு, ஆமாம் மாமா, நான் அன்னைக்கு நியூஸ் பேப்பரில் ஒரு திருடனை ஓடி ஒரு பொண்ணு பிடிச்சிட்டாங்கல்ல, அது ராஜி மாதிரியே இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, அன்னைக்கு தான் மாமா அது ராஜி தான் ஓடி போய் திருடனை பிடிச்சிது அப்படின்னு சொன்னதும் இங்கே நம்ம பாண்டியனுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் ஏதாச்சும் ராஜியை திட்ட போயிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி இருந்துட்டு, ஏங்க அப்படியே பேச்சை மாற்றுறாங்க, இங்கே பாருங்கள் என் பையன் மேலே எந்த தப்பும் இல்லை, அவனை அப்படி போட்டு அடிச்சிங்க, எப் எதுவுமே விசாரித்து நீங்கள் எதுவுமே பண்ணுறதில்ல, என் பையன் தப்பே பண்ணாமல் அவ்வளோ அடியை வாங்கிக்கினான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பே கோமதி இருந்து பேச்சையை மாற்றி விடுறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் சொல்கிறாங்க, அப்போ எனக்கு என்ன தெரியுமா, அவன் தான் நகையை திருடினான்னு சொல்லிட்டு அவனே சொன்னான், அவனே ஒத்துக்கினான், அதனால தான் நான் தெரியாமல் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம செந்தில் இருந்துட்டு, அது சரி மீனா, ஆமாம் இந்த விஷயம் எல்லாமே உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் மீனா வந்து பயம், ஐயோ திடீர்னு கேட்டால் எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அது வந்து அது வந்துங்க ராஜி அப்பப்போ நடக்கிற விஷயத்தெல்லாம் என்கிட்ட சொல்லுவா, நானும் கேட்டுக்குப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செந்தில் கேட்க எங்கள் மீனா இருந்துட்டு, கதிர் ராஜியே சம்மந்தப்பட்டவங்க, அவங்களே எந்த விஷயமும் சொல்லலை, அவங்க சொல்லாதப்ப நான் எப்படிங்க சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனா சொல்கிறாங்க. அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம போலீஸ் இருந்துட்டு கதிர்கிட்ட, நகையெல்லாம் கண்டிப்பாக திரும்ப வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது, அதுக்கான பணத்தை மட்டும் சொத்தை வித்தாச்சு கண்டிப்பாக அந்த ப அவன் வந்து கட்டுவான்னு சொல்லியிருக்கான், நாங்கள் தேவைப்படுறப்ப உங்களை கூப்பிடுவோம், அதே சமயம் கோர்ட்டுக்கும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கதிரும் நம்ம பழனியும் உள்ளே வராங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, டே கதிர் உன் மேலே எந்த தப்பும் இல்லைல்ல, சாரிடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்தில் இருந்துட்டு, அப்பா இந்த எதிர்த்து வீட்டு ஆளுங்க கதிர் மேலே எவ்வளோ திருட்டு பழி போட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் அவனை கண்டபடி பேசுனாங்க, அடிக்கடிக்கு எப்போ பார்த்தாலும் அவனை திருடன் அப்படி இப்படின்ட்டு என்னென்னவோ பேசுகிறாங்க, அவங்க முன்னாடி நம்ம இவன் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஆகணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கோமதியுமே ஆமாங்க ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் வந்து வெளியே போயிட்டு டே பெரிய மனுஷங்களா வெளியே வாங்க வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம பழனிக்கிட்ட சொல்கிறாங்க, டே பழனி போயிட்டு கதவை தட்டுறா, அவங்க பயந்துக்கிட்டு கதவை சாத்திக்கிட்டு உள்ளே உட்காந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பழனி போயிட்டு கதவை தட்டினதும் நம்ம அப்பத்தா வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இவங்க எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு, அம்மா உங்கள் பசங்களை வர சொல்லு, அவங்க கொல்லப்புறமா போயிட்டு ஒளிஞ்சிக்கினாங்களா என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி என்னடி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு, அப்போ அம்மா உங்கள் பசங்களை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லி கே கேட்குறேன்னா சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப ஃபஸ்ட்டு நீங்கள் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனியுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சக்திவேலும் முத்துவேலும் வந்து நிற்கிறாங்க. இங்கே நம்ம பழனியன் இருந்துட்டு, என் மகன் திருடலை, எவனோ கண்ணனா அவன் தான் திருடி இருக்கான், என் மவன் உத்தமன், என் மவன் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் சொல்ல, எங்கள் சக்திவேலும் முத்துவேலும் அப்போது நகையெல்லாம் யார் எடுத்தது அப்படின்னு சொல்லி, அப்பா அவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப இங்கே மீனா இருந்துட்டு அது வந்து யா யாரோ தெரில, உதவி பண்ண வந்தவனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜு இருந்துட்டு கண் இது கதிர் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, எங்களை ஏமாத்துனது அந்த கண்ணன் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே நம்ம க பழனியும் பாண்டியனும் கடைக்கு போயிடுறாங்க. அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. மறு நைட்டு தூங்குறப்ப நம்ம ராஜு வந்து நம்ம பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, மாமா நான் ரொம்ப நாளாகவே எனக்கு மனசுக்குள்ளே இருக்கிற கேள்வி இப்போ நான் உங்ககிட்ட கேட்கணும், கேட்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் சொல்ல, ஏன் மாமா நான் அந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன், எப்பவும் கதிரை திட்டிக்கிட்டே இருக்கீங்க, எப்பவும் அவனை தப்பாகவே நினைக்கிறீங்க, அவன் மேலே நீங்கள் பாசத்தே காட்டுறதில்ல, ஏன் மாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியனுக்கு மனசுக்குள்ளாக கடந்து தவிக்குது, என் மவன் மேலே எனக்கு உள்ளுக்குள்ளே பாசம் இருக்குமா, நான் அவனை திட்டுறேன்னா அவன் என் பேச்சை கேட்குறதில்ல அதுக்காக மட்டும்தான், ஆனால் அவன் மேலே எனக்கு அம்மூட்டு பாசம் இருக்குது, நான் அவன் மேலே எவ்வளோ கோவத்தை காட்டணும் அந் அதோட டபுள் மடங்கு அவன் மேலே பாசம் இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ராஜு இருந்துட்டு, ஏன் மாமா நீங்கள் வெளிக்காட்டிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே கோமதி இருந்துட்டு, இங்கே பாரு ராஜி அதெல்லாம் நீ பேசக்கூடாது, நீ சைலண்டாக போ அப்படின்னு சொல்லிட்டு கா கோமதி இருந்துட்டு அனுப்பி விட்டுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம அரசி வந்து காலேஜ்க்கு கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம மீனாவுமே ஆஃபீஸ்க்கு ரெடியாகி கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம மீ சாரி அரசி வந்து நம்ம குமரனை பார்த்து குமாரை பார்த்து ஹாய் சொல்லிட்டு போகிறாங்க. இதை வந்து மீனா கவனிக்கிறாங்க. என்ன இவங்க ரெண்டு பேசிக்கிறா ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களா, ரெண்டு குடும்பத்துக்கும் ஆகவே ஆகாதே, இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக ஹாய் சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனாவுக்கு டவுட் வருது. சரி இன்னைக்கு அரசியை நம்ம ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா இருந்துட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. இங்கே குமார் இருந்துட்டு நம்ம அரசிக்காக ஒரு கோவிலான வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம குமார் வந்து மெசேஜ் பண்ணியிருப்பாங்க, அரசி நீ வா அரசி, முக்கியமாக உன் கூட பேசணும், அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது, உன் கூட கிட்ட நின்று பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லி மெசேஜ் பண்ணிக்கிறாங்க. நம்ம அரசியால் வராமலும் இருக்க முடியல, சரி வந்து பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ரெண்டு பேரும் க்ளோஸிங்காக நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க.
ப்ளீஸ் அரசி, நம்ம கல்யாணம் நடந்தால் கண்டிப்பாக ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமார் வந்து அரசி எப்படியாவது தன்னோட வலையில் விழ வைக்கணும் அப்படின்றதுக்காக என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கான். இங்கே நம்ம மீனா வந்து அதை பார்த்துட்டு அவங்களுக்கு மூச்சே நின்று போகுது. நம்ம மீனா அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸாக நின்று பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ஆத்தாடி இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்களா, இந்த விஷயம் மாமாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகுமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. உடனே நம்ம மீனா வந்து ஆஃபீஸ் கூட போகாமல் வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த விஷயத்த சொல்லலாமா வேணாவா, சொல்லலாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே தன்னந்தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம பாண்டியன் வந்து வராங்க. என்னப்பா மீனா, நீ ஆஃபீஸுக்கு போன வேகத்தில் திரும்பி வந்துட்டு இருக்க, ஏன் ஆஃபீஸ்க்கு போகலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு, அது வந்து மாமா அது வந்து மாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரொம்பவே கொ அதாவது குழப்பற மாதிரி பேசுகிறாங்க. இங்கே பாண்டியன் இருந்துட்டு, என்னாச்சுப்பா மீனா உனக்கு, ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க, பேய் இது பிடிச்சிருக்கா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை மாமா, நம்ம மீனா வந்து அரசியும் நம்ம குமாரும் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறத ஒரு ஃபோட்டோ எடுத்துன்னு வந்திருப்பாங்க கோமதி கிட்ட காட்டலான்னு சொல்லிட்டு. அது வந்து மாமா அப்படியே ஒரு பயத்தில் அந்த ஃபோட்டோவை நம்ம பாண்டியன் கிட்ட காட்டிடுறாங்க. இது இங்கே பாருங்க மாமா, குமாரும் இந்த அரசியும் ரெண்டு பேரும் நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதை பார்த்ததுமே எனக்கு பேய் பிடிச்ச மாதிரி தான் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை பார்த்த அந்த ஃபோட்டோவை பார்த்த பாண்டியனுக்கு பயங்கர ஷாக்கு. என்னது கோமதி கோமதி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் பயங்கர சத்தமாக கூப்பிடுறாங்க. என்னங்க என்னாச்சு இவ்வளோ சவுண்டாக கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து ரொம்பவே பதட்டமாக வந்து கேட்க, என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை காட்டி கத்துறாங்க. இங்கே கோமதிக்கே பயங்கர ஷாக்கிங். அதை பார்த்ததுமே அவங்க மயங்கியே விழுந்துடுறாங்க. மீனா இருந்துட்டு, அத்தை உங்களுக்கு என்னாச்சு, ஐயோ அத்தைக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்து முகத்தில் தெளிச்சு விடுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கோமதியை எந்திரிக்கிறாங்க. என்னங்க இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்கள் பொண்ணை கோவிலான ஏதோ ஒரு பையன் கூட நின்று பேசுகிற மாதிரி சொல்லிட்டு போனாங்க, அது இப்போ உண்மையாயிடுச்சுங்க. அரசி அந்த குமாரை லவ் பண்ணுறாளா? அச்சோச்சோ, அந்த குமார் எவ்வளோ கெட்டவன், அவனை கல்யாணம் பண்ணின்னு போனால் இவ வாழ்க்கை நல்லா இருக்குமாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி ரொம்பவே அழுது புலம்புறாங்க. இங்கே நம்ம பாண்டியனுக்கு பயங்கர கோபம். அவள் காலேஜ் போயிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் இருக்கு, என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, இந்த வீட்டிலேயே அவளை மட்டும்தான் நான் செல்லம் கொடுத்து வளர்த்தேன், அது தப்பாக போச்சே, வரட்டும் வரட்டும் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கடைக்கு கூட போகாமல் ரொம்பவே கோவமாக வீட்டில் உட்காந்துட்ருக்காங்க. இங்கே மீனா, அச்சுச்சோ என்ன நடக்குமோ எது நடக்குமோ தெரியலையே, நம்ம பாட்டுக்கு மாமா கிட்ட ஃபோட்டோவை காட்டிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. இங்கே நம்ம பாண்டியன் பயங்கர கோவத்தில் இருக்காங்க அரசி மேலே. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அரசிக்கு என்ன மாதிரியான தண்டனை கிடைக்கும், இல்லை பாண்டியன் வந்து எப்படியெல்லாம் கோவப்படுவார் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.